சோசன ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சாட்சியின் வேளையில் நம்ம திங்கட்கிழமை பார்த்த மனுஷனை மண்ணிலிருந்து உருவாக்கினார் இல்லையா, அதை குறித்து நான் கர்த்தர்கிட்ட கேட்டு பதிலை பெற்றுக்கொண்டது தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். நான் வந்து இந்த ஆதியாகமத்தை திரும்பவும் ரெண்டாவது முறை திரும்பவும் படிச்சிட்ருக்கேன். ஒரு 20 அதிகாரம் வரைக்கும் வாசித்தேன். எனக்கு திரும்பவும் ஃபஸ்ட்லேருந்து படிக்கும் போல் தோணுச்சு. அதனால் திரும்பவும் ஃபஸ்ட்லேருந்து இப்போ படிச்சிட்ருக்கேன். அப்படி படிக்கும்போது தான் வந்து செகண்ட் டைம் படிக்கும்போது தான் என் கண்ணில் பட்ட வசனம், மனுஷனை வந்து மண்ணிலிருந்து உருவாக்கினார். அவர் வந்து மூடு பண்ணி பூமிக்குள்ளேருந்து எழும்பி, அப்போது கர்த்தர் வந்து தன் கரங்களினால் அந்த களிமண்ணை தொட்டு ஒரு உருவமாக வனைந்து உருவாக்கினார் அப்படின்னு. அப்போது எனக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஆக்சுவலாக நம்மளை வந்து அவர் சாயலில் படைச்சாராம். அப்போது நான் வந்து கர்த்தர்கிட்ட கேட்டேன், ஏசப்பா நீங்கள் வந்து எங்களுக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்குறீங்க, எல்லாவற்றையும் எங்களுக்காக படைச்சு முடிச்சிருக்கிறீங்க. பட் எங்களை தானே வார்த்தையில் படைச்சிருக்கணும், மித்த எல்லாத்துலேயும் நீங்கள் மண்ணில் உருவாக்கி இருக்கிறீங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை. ஆனால் எல்லாத்தையும் உங்கள் வார்த்தையால், அந்த பவர், அந்த மைட்டினஸால் உருவாக்கிட்டு மனுஷங்களால் எங்களை மட்டும் எதுக்கு மண்ணிலிருந்து நீங்கள் உருவாக்குனீங்கன்னு எனக்கு ரொம்ப ஒரு கொஸ்டினாக இருந்தது. நானும் ஆன்லைன் கமெண்ட்ரி நிறைய வாசிச்செல்லாம் பார்த்தேன். எனக்கு வந்து எதுவுமே திருப்தியாகவே இல்லை. நான் ஒரு வாரமாக கர்த்தர்கிட்ட இதை கேட்டுக்கிட்டே இருக்கேன். ஏன் ஏசப்பா மண்ணிலிருந்து உருவாக்குனீங்க, என்ன காரணம்? உங்கள் வேர்டுக்கு பவர் இருக்குங்கிறத கடந்த 6 நாளும் நீங்கள் உருவாக்குனதை வச்சு தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் ஏன் எங்களை மட்டும் இதில் வந்து நீங்கள் வந்து மண்ணிலிருந்து உருவாக்குனீங்கன்னு நான் கேட்டுக்கிட்டே இருந்தேன். ஆனால் எனக்கு சரியான பதில் வந்து கிடைக்கல. ஆனால் சண்டே நான் சர்ச்சுக்கு போகும்போது ஒரு சாங் இருக்குது. பாவியம் என்னை நினைக்க மண்ணான நான் எம்மாத்திரமையா, தேவதூதரிலும் மகிபனாய் என்னை மாற்றின அன்பை துதிப்பேன். இந்த பாட்டோட ஸ்டார்டிங் வந்து இயேசுவே உந்தன் மாசில்லா ரத்தம் எந்தனுக்காக சிந்தினீரே. இந்த பாட்டு தான் இந்த வாரம் எங்களுக்கு வந்து கம்யூனியனில் வந்து பாடினாங்க. நான் கண்ணை மூடி கர்த்தர்கிட்ட நான் ஜெபிச்சுக்கிட்டே இருக்கேன். இந்த வரி மட்டும் என் மனசில் அப்படியே கிளிக் ஆகுது, ஒரு வெளிச்சம் வந்த மாதிரி இருக்குது. அப்போது கர்த்தர் வந்து அந்த வசனத்தை, இந்த பாட்டின் வரிகளை, கர்த்தர் நம்மளை நடத்துகிற பாதைகளை, இஸ்ரவேல் ஜனங்களன்னு அப்படியே கண்ணு முன்னாடி ஒரு பெரிய பிக்சரையே காட்டினார். நான் ஏன் மண்ணிலிருந்து எடுத்தேன்? ஏன்னா தேவதூதரிலும் அதிகமாக உங்களை உயர்த்துகிறதற்காகத்தான். ஏன் இந்த ப்ராசஸை வந்து நான் அனுமதித்தேன்? மித்ததெல்லாம் என் வார்த்தையினால் உருவாக்கியிருக்கு. நீ தான் என் வார்த்தை. நான் உன்னை என்ன மாதிரி மாற்ற வந்து விரும்புகிறேன். உன் வாயிலிருந்து வருகிற வார்த்தை வந்து உருவாக்குகிற வார்த்தையாக இருக்கணும். நீ ஏன் சாயலில் மாறணும்னா மண்ணிலிருந்து எடுக்கப்பட்டு என்னை போல, அதாவது மண்ணுக்கும் விண்ணுக்கும் எவ்வளவு வித்தியாசம். ஆனால் அப்படிப்பட்ட ஒன்றை நான் விண்ணகத்துக்கு உரிய ஒரு பிள்ளையாக மாற்றுகிற இந்த ப்ராசஸ் தான் இந்த உலகத்தில் நீ வாழ்கிற ப்ராசஸ் அப்படின்ட்டு இஸ்ரவேல் ஜனங்களை எப்படி தேர்ந்தெடுத்தார், எப்படி உருவாக்குனாரு, இப்படி வந்து எனக்கு ரொம்ப வந்து அதை ஒரு பெரிய பிக்சராக காட்டினார். எனக்கு ரொம்ப வந்து சந்தோஷமாக இருந்தது. நான் வந்து எனக்குள்ள கேள்வி கேட்டேன், கர்த்தர்கிட்ட கேட்டேன். நான் பொதுவாக இப்படி வந்து எந்த காரியம் கேட்டாலும் யார் மூலமாவது கர்த்தர் வந்து அதை வெளிப்படுத்திடுவார். இந்த தடவை எனக்கு எந்த ஒரு சோர்ஸ்லேயும் ஒரு திருப்தியே வரல. கர்த்தரே எனக்கு வந்து வெளிப்படுத்தி இதனால தான் நான் மண்ணிலிருந்து உருவாக்கினேன் அப்படின்னு கற்றுக் கொடுத்தார். அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஒரு பக்கம் நம்ம கேட்ட கேள்விக்கு பதில் கிடைச்சது, இன்னொரு பக்கம் நான் கேட்குற கேள்வி அவர் கேட்குறாரு பாருங்க, அதை கேட்டு நான் சந்தேகத்தோடையோ கேள்வியோடையோ இருக்கிறத விரும்பாதபடி எனக்கு வந்து அதை விளக்கி சொல்லுகிறாரு பாருங்க. அதுதான் நம்ம கர்த்தர். நம்ம கேட்டால் அவர் கொடுப்பார். நம்ம உலகத்தில் என்ன ஜெபம் பண்ணினாலும் அந்த ஜெபத்தை எல்லாத்தையும் தேவன் கேட்கிறார். ஆனால் எது உகந்த ஜெபமோ அதுக்கான பதில் அது வந்து தேவன் கொடுக்கிறார். இந்த வேத வாசிப்பு, வேத தியானங்கிறது கர்த்தருக்கு ரொம்ப பிரியமான காரியம். ஏன்னா ஒரு மனுஷனுடைய மைண்டில் வேத வார்த்தைகள் வந்து ஓடிக்கிட்டே இருக்குன்னா இந்த உலகத்தில் இருக்கிற எந்த பாவங்களையும் அவன் நினைக்க மாட்டான், எந்த அசுத்தமான சிந்தனைகளும் அதுக்குள்ள வராது. அப்போ கர்த்தருக்கு பிரியமாக நடக்கிறதுக்கு நம்ம வந்து நம்மளே நம்மளை வந்து ஆயத்தப்படுத்துகிறது தான் இந்த வந்து வேத தியானம் அப்படிங்கிறது. அதனால தான் வேற எந்த தியானத்திற்கும் நம்மளை வந்து ஒப்பு கொடுக்கக்கூடாது. உலகத்தில் எவ்வளவோ இன்ஸ்ட்ரக்டர்ஸ்லாம் இருக்கிறாங்க. அதுக்கு உலகம் முழுக்கெல்லாம் சில காரியங்கள் பரம்பி விரும்பி கிடக்குது. ஆனால் வேற எந்த விதமான மெடிடேஷனுக்கும் போகாமல் பைபிளை ஒருத்தங்க மெடிடேட் பண்ணாங்கன்னா அவங்க லைஃப் ரொம்ப அற்புதமாக இருக்கும். நம்ம படிக்க ஆரம்பித்து நம்மளுக்குள்ள அந்த வாஞ்சை எழும்புகிறத நாம் எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, அந்த வசனத்தை நம்ம மறக்கணும்னு நினச்சா கூட நம்மளால் அதை மறக்க முடியாது. இந்த வசனம் ஏதோ எனக்கு சொல்லணும்னு நினைக்குது, இந்த வசனத்துலேருந்து நான் ஏதோ ஒன்று பெற்றுக்கொள்ளணும்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து சில நேரம் ஏதோ சொல்லணும்னு வருவீங்க, கரெக்டாக சொல்ல வர்ற நேரத்தில் அந்த விஷயம் மறந்து போயிடும் இல்லையா? அப்போ நம்ம நினச்சிக்கிட்டே இருப்போம், ஏதோ சொல்லணும்னு நினச்சேனே, ஏதோ சொல்லணும்னு நினச்சேனே அப்படின்ட்டு அதை எப்படியாவது ரீகலெக்ட் பண்ணணும்னு ஒரு தாட் ப்ராசஸ்க்குள்ளே போகிறோம் இல்லையா? அதே மாதிரி இந்த வசனத்துலேருந்து எதையோ பெற்றுக்கொள்ளணுங்கிற மாதிரி இருக்கே, ஆனால் இதுலேருந்து என்ன பெற்றுக்கொள்ளணும்னு எனக்கு தெரியலையே அப்படின்ட்டு அந்த வசனம் உங்களுக்குள்ள அப்படியே சிந்தனைக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். நமக்குள்ளே எப்படி அப்படி வசனத்துக்கு மேலே ஒரு தாகம் ஏற்பட ஆரம்பிக்குதோ அப்போமே நம்ம தியானத்துக்குள்ளே போயிட்டோம்னு அர்த்தம். தியானங்கிறது நாம் வந்து நிறைய கேள்விகள் கேட்டு நம்மளே அதுக்கான ரெவலேஷனை பெற்றுக்கொள்கிறதில்ல. நமக்கு புரியலைன்னு நம்ம கேள்வி கேட்டு கர்த்தர் அதற்கான ரெவலேஷனை கொடுப்பார். சில நேரம் நீங்கள் இது என்னது எனக்கு புரியலையேன்னு நினைப்பீங்க. அன்னைக்கு பிரசங்கத்தில் நீங்கள் கேட்குற ஏதோ ஒரு பிரசங்கத்தில் ஒரு போதகர் மூலமாக கர்த்தர் வந்து அதை உங்களுக்கு வந்து விளக்கி வந்து சொல்லி கொடுப்பார். அப்படி நீங்கள் தெரியும் போது அது வந்து ஒரு புது ரெவலேஷனாக இருக்கும். அவர் வேற ஒரு மீனிங்கில் வேற ஒரு காரியத்திற்காக சொல்லுவார். ஆனால் நீங்கள் எதிர்பார்க்குற கொஸ்டினுக்குள்ள கரெக்டான ஆன்சர் உங்களுக்கு வந்து ரிவீல் ஆகும். அதுதான் வேத தியானம். வேதத்தை வாசிங்க, தொடர்ந்து தியானிங்க. தியானிக்க தியானிக்க உங்களுக்குள்ள ஒரு உங்களையே அறியாத, இது வரைக்கும் நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸே பண்ணியிருக்காத ஒரு சந்தோஷம் உங்களுக்குள்ள வந்து கிடைக்கும். ஒவ்வொருவரையும், அதாவது இதுக்கு முன்னாடி எத்தனையோ தலைமுறையாக வேதத்தை வந்து போதிக்கிறாங்க இல்லையா, இத்தனை தலைமுறைக்கும் வெளிப்படுத்தப்படாத புதிய ஒரு ஆங்கிளில் அந்த வசனத்தை பார்க்கறதுக்கு கர்த்தர் நம் கண்களை வந்து திறப்பார். அதெல்லாம் நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நம்ம யார்கிட்டையாவது இப்படிலாம் நான் இப்படி ஒரு வசனத்தை வந்து நீங்க தியானிச்சு கர்த்தர் அதை வெளிப்படுத்தி நீங்க யார்கிட்டயாவது அதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி பாருங்க. ஓ, இந்த வசனத்தை இப்படி கூட பார்க்கலாமான்னு அவங்களுக்கு அது புது ரெவலேஷனா இருக்கும். அப்படி நீங்க சொல்லும்போது அப்பதான் நீங்க தெரிஞ்சுப்பீங்க, ஓஹோ, அப்ப எனக்கு கிடைக்க பெற்ற இந்த வெளிப்பாடு புது விதமான வெளிப்பாடு அப்படிங்கிறத நீங்க அப்பதான் தெரிஞ்சுப்பீங்க. நீங்களும் என்ன செய்யுங்க, இப்படி வேதத்தை தியானிக்கிறீங்க, உங்களுக்கு கர்த்தர் ரிவீல் பண்றாருன்னா யார்கிட்டையாவது இது சொல்லுங்க. உங்களுக்குள்ள இருக்கிற இந்த பொக்கிஷத்தை ஷேர் பண்ணுங்க. ஷேர் பண்ண பண்ண அது வந்து மல்டிப்ளை ஆகும். நான் ஏன் இந்த யூடியூப் சேனல்ல இந்த காரியத்தெல்லாம் உங்ககிட்ட ஷேர் பண்றேன்னா, நமக்கு நாட்கள் ரொம்ப குறைவாக தான் இருக்கு. இன்னைக்கு காலையில கூட நான் பார்த்தேன், ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் பெரிய யுத்தம் ஸ்டார்ட் ஆக போகுது, பங்குச்சந்தையெல்லாம் வந்து வீழ்ச்சி அடைஞ்சிடுச்சு, எந்நேரனாலும் தாக்குதல் ஏற்படுத்தலாம், உலகம் முழுக்க நிறைய காரியங்கள் போய்கிட்டு இருக்கு. ஒருவேளை நாளைக்கு இல்லை இன்னைக்கே வருகை வரட்டுமே. ஆனா நாம எப்படி நம்மளை வந்து தயார்படுத்துகிறோம்? அந்த போர் வந்துட்டுங்கிறதுனால நம்ம படிக்கக்கூடாது. ஆனா நம்ம தினமும் வேதத்தை படிக்கிறது தியானிக்கிறதுன்னு இருக்கணும். ஏன்னா கடைசி நாட்கள்ல வேதம் கிடைக்காத பஞ்சகாலம், வசனம் கிடைக்காத பஞ்சகாலம் வரும்னு வேதத்துல நம்ம வாசிக்கிறோம். வசனம் கிடைக்காத பஞ்சகாலம்னா ஒரு வசனத்தை தப்பா கூட தியானிச்சு போதிக்கிற அளவுக்கு கள்ள ஊழியங்கள் மூலமாக, கள்ள உபதேசங்கள் மூலமாக நிறைய காரியங்கள் ஸ்ப்ரெட் ஆக வாய்ப்பு இருக்கு. எது சரியான உபதேசம், எது தப்பான உபதேசங்கிறதே நமக்கு தெரியாம போயிடும். அப்ப நாம வாசிச்சு நாம தியானிக்கும் போது இது சரி இது தவறு அப்படிங்கிறத கர்த்தர் வந்து நமக்கு கற்றுக் கொடுப்பாரு. நாமளும் எந்த விதமான நரிகளுக்குள்ளேயும் போய் மாட்டிக்கொள்ளாதபடி நம்மளையும் தப்புவித்து நம் பிள்ளைகளுக்கும் இந்த காரியத்தை கற்றுக் கொடுக்கும் போது பிள்ளைகளும் அதுல வந்து தெளிவா வளருவாங்க. அப்போ நாம பண்ண வேண்டியது, நம்ம தினமும் பைபிளை வாசிக்கணும், தினமும் பைபிளை வந்து தியானம் பண்ணணும். நமக்கு கிடைக்கிற ரெவலேஷன்ல தான் நம்ம திருப்தி ஆகணும். இதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். உங்க இன்னைக்கு இந்த வாரம் நீங்க வந்து சர்ச்சுக்கு போனீங்க, ஊழியர் பேசின செய்தி அப்படி சூப்பராக இருந்தது. இது வரைக்கும் கேட்காத ஒரு பிரசங்கமும் ஆவியிலே ஒரு பெரிய அனலும் புதுமையுமா இருந்தது. ஆனாலும் திருப்தி ஆகாதீங்க. நான் இதே மாதிரி வாசித்து எனக்கு தேவன் வெளிப்படுத்தி அந்த வெளிப்பாடுல சந்தோஷப்பட்டுக்கோங்க. நீங்கள் மற்றவங்களுக்கு கிடைக்கிற வெளிப்பாடுல சந்தோஷப்பட்டு திருப்தியாக ஆரம்பிச்சிங்கன்னா நமக்குள்ள அந்த அந்த அதை தேடி எடுக்கணும், அதை தோண்டி புதையலை தோண்டி எடுக்கணும் அப்படிங்கிறது வந்து கிடைக்காது. நம்ம வேதத்தை வாசிக்கணும், நம்ம தியானிக்கணும், நமக்கு தேவன் கற்றுக் கொடுத்ததை 4 பேருக்கு நம்ம வந்து பிரசங்கிக்கணும். அதாவது பிரசங்கம்னா மேடையில் நெல் இல்லை, நம்ம பிள்ளைகளுக்காக இருக்கலாம், இல்லை நம்ம சொந்தக்காரங்களாக இருக்கலாம், சகோதரனுக்காக இருக்கலாம், சகோதரிக்காக இருக்கலாம். யாருக்கோ ஒருத்தருக்கு உங்களுக்கு கிடைச்ச இந்த பொக்கிஷத்தை நீங்கள் டிரான்ஸ்ஃபர் பண்ணுங்க. அவங்க அதை இன்னொருத்தங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. இப்படி இந்த பொக்கிஷம் எல்லாருக்கும் பிரயோஜனமுள்ள ஒரு பொக்கிஷமாக மாறி அது எல்லாருக்கும் நல்ல செழிப்பை வந்து உண்டாக்கும். உங்களுக்கு வந்து நான் சொல்ல வருகிறது புரியும்னு நினைக்கிறேன். நம்ம வசனத்தை வாசிக்கணும், வசனத்தை தியானிக்கணும். வசனம் தான் நம்மளை காப்பாற்றும். God bless you.